என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உன்னை தேடி உன் குலதெய்வம் கருப்பசாமி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேட்பாயா என் தங்கமே? என் செல்ல பிள்ளையே, நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கவில்லையே அப்பா. என்னை எதற்காக இப்படி சோதிக்கிறீர்கள்? என் வாழ்க்கையில் எப்பொழுது நல்லது நடக்கும் என பல எதிர்பார்ப்புகளோடும் மனமுழுக்க எதிர்பார்ப்போடு என்னை காப்பாற்ற வரமாட்டீர்களா என்று நீ தினமும் என்னிடம் வேண்டி கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையான உன்னை காப்பாற்றுவதை விட எனக்கு வேறு என்ன வேலை இருக்க போகிறது என் பிள்ளையே? மீண்டும் மீண்டும் நான் உன்னை தேடி வந்தாலும் பல சமயங்களில் நான் சொல்வதை கேட்காமல் என்னை தள்ளி கொண்டும் தாண்டி கொண்டும் கடந்தும் போய்கொண்டும் தானே இருக்கின்றாய். நீ இழக்கும் எதுவுமே உனக்கு தகுதியானது இல்லை என் பிள்ளையே. அதனால்தான் அதனை உன்னிடம் இருந்து விலக்கி வைக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ எதையாவது பெறும்பொழுது நிச்சயம் இது எனக்கு இல்லை என்பதை நினைத்துக்கொள். எதையாவது இழக்க நேரிட்டால், ஏதாவது உன்னை விட்டு விலக நேரிட்டால், அதைவிட சிறப்பானதை உனக்கு கொடுப்பதற்காக நான் தயார் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் எவ்வளவோ சோகங்களும் கவலைகளும் இருக்கும் பொழுது அதை மறைப்பதற்காக உதடுகளில் புன்னகை சிந்துகிறாய் என்பது எனக்கு தெரியும். வருந்தாதே என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. மலை போல் நீ நினைக்கும் உனது பிரச்சனைகள் துரும்பாக மாறப்போகிறது என் பிள்ளையே. உனக்கான அற்புத வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ இருக்கிறாய். நீ கடந்து வந்த காலம், நடந்து வந்த பாதைகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும். இனி நீ சந்திக்கக்கூடிய நாட்களை சிறப்படைய போகிறாய். பிள்ளையே, உனக்கான பெரிய ஆச்சரியம் ஒன்று உனக்காக காத்திருக்கிறது. இதுவரை செய்த தவறுகள், மறந்த கடமைகள் என அனைத்தும் ஒரு காரணத்தோடு நடந்திருக்கும். நீ செய்ய வேண்டிய செயல்களில் எந்தவித பலனையும் பார்க்காமல் செய்து கொண்டே இருந்தால் இனி வரும் காலம் உனக்கானதாக மாறும். உன்னை பற்றி நான் சொல்வது சரியென்று நீ நினைத்தால் முழுமையாக கேள் என் தங்கமே. வாழ்க்கையில் நீ நினைப்பது அப்படியே நடக்க வேண்டும் என்று நினைத்தால் உனக்காக வரும் எதையும் நீ எதிர்பார்க்க முடியாது என் தங்கமே. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்துக்கொள். எதற்கும் அஞ்சாமல் துணிந்து நில். உன் அருகில் உன் அப்பா நான் இருக்கிறேன் என்பதை தீர்க்கமாக நம்பு என் பிள்ளையே. இவ்வளவு நாள் வரை எந்த ஒரு சூழ்நிலையிலும் என்னுடைய நாமத்தை உச்சரிக்க மறந்ததில்லையே. என்னையே கதி என்று என்னை சரணடைந்த என் பிள்ளையை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நீ என் வம்சாவளி பிள்ளை தங்கமே. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் பார்த்து விட்டேன். உன்னை நான் புரிந்து கொள்ளாமல் இருப்பேனா என் தங்கமே? சந்தோஷம் என்பதும் மகிழ்ச்சி என்பதும் இப்பொழுது உன் கைகளில் என்ன இருக்கின்றதோ அதில்தான் அடங்கியிருக்கிறது. அதை நீ புரிந்து கொண்டால் வாழ்க்கை உன் வசம் ஆகிவிடும். என் தங்கமே, உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை உயிருக்கு உயிராய் நான் பாதுகாக்கிறேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும். உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் பலிக்கப் போகிறது. தங்கமே, உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்து விட்டு போனவர்களை பற்றி நீ ஒருபொழுதும் நினைத்து கலங்காதே. அவர்கள் உன்னை நினைத்து ஒவ்வொரு நொடியும் வருந்த வேண்டும். அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். ஆனால் அவர்களை நீ ஒருபொழுதும் மறக்கக்கூடாது என் பிள்ளையே. அப்படி நீ அவர்களை மறந்துவிட்டால் உன்னால் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. இதை நீ நினைவில் வைத்துக்கொள். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அன்பிற்காக ஏங்குபவரிடத்தில் ஒருபொழுதும் சுயநலம் இருக்காது. அவர்கள் தெய்வத்தை தேடி செல்ல தேவையில்லை. தெய்வங்களே இவர்களை தேடி பின்தொடரும். வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வேறு வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வலிகளை சுமந்து வழி தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சோர்வடையாதே. நீ எதிர்பாராத நேரத்தில்தான் உனக்கான ஆச்சரியங்கள் உன்னை வந்து சேரும். உன்னை தேடி வருவதை நேசி, உன்னை விட்டு செல்வதை ஒருபொழுதும் நீ யாசிக்காதே. புரிதல் இல்லாதவர்களிடத்தில் உன்னுடைய அன்பை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நீ யாரையும் ஏமாற்றி ஜெயிக்க கூடாது. ஆனால் உன்னை ஏமாற்றியவர்களை நீ ஜெயிக்காமல் விடக்கூடாது. எந்த நிலைக்கு நீ சென்றாலும் நீ வந்த நிலையை ஒருபொழுதும் மறந்து விடாதே என் பிள்ளையே. கடின உழைப்பும் உன்னுடைய ஆயுதமானால் வெற்றி உன் வசமாகும். பிள்ளையே, உன்னிடம் இல்லாததை இல்லை என்று சொல்லாதே. கர்ணன் கொடுத்ததால் தான் அந்த கடவுளே கையேந்தி நின்றார் என்பதை மறவாதே. இந்நிலையிலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல. எப்பொழுதும் நீ உன்னை உயர்ந்த இடத்திலேயே வைத்திரு. சூரியன் உதிக்கும் பொழுதும் மறையும் பொழுதும் வசிக்கும் உலகம் அது உச்சிக்கு செல்லும் பொழுது அந்த சூரியனை வெறிக்கிறது. சூரியனை மட்டுமல்ல, மனிதர்களின் வளர்ச்சியையும் கூட. இந்த சமூகம் இப்படித்தான் பார்க்கின்றது. அன்பானவர்களுக்காக நீ இறங்கி போவதில் எந்த தவறும் இல்லை என் பிள்ளையே. உன் அன்பு புரியாதவர்களிடத்தில் நீ விலகி போவதும் தவறில்லை. உன்னுடைய இடத்திற்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள். நீரை போன்ற வடிவத்தை நீ பெற்றுக்கொண்டால் எந்த இடத்திலும் உன்னால் நிலை பெற்று வாழ முடியும். உன்னுடைய ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நான் உன் அப்பா துணை நிற்பேன்.
உனக்காக நான் இருக்கின்றேன். நம்பப்படாதே, நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நிலையற்ற மனதை மட்டும் நீ ஒரு நிலைப்படுத்து என் பிள்ளையே. உன்னுடைய பூர்வ ஜென்ம பந்தத்தால் நீ என்னுடைய பக்தனாகி இருக்கிறாய். சொல்வதை இப்பொழுது கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். உன்னுடைய கவலைகளை எல்லாம் ஒரு தூரத்தில் வைத்துவிட்டு நற்சிந்தனையோடு எந்தவித கவலையும் இன்றி உன்னுடைய வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்கு என் பிள்ளையே. பரிசுத்த அருளோடு இருக்கும் எனது பிள்ளைக்கு நான் ஒரு அருள்வாக்கை கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய அப்பா நான் உன்னுடைய அனைத்து விருப்பங்களையும் நான் நிறைவேற்றச் செய்வேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்தையும் நான் உனக்கு வாரி வழங்கப் போகிறேன். உனக்கு இருக்கும் கஷ்டங்களும் கண்ணீரும் கூடிய விரைவில் மறையப் போகிறது. இதுவரை உனக்கு உன்னுடைய வலிகளிலிருந்தும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவருவதற்கான வழிமுறைகளை நானே உனக்கு சொல்வேன். அதுவரை என் மீது மாறாத அன்புடனும் நம்பிக்கையுடனும் உன்னுடைய பணியை நீ செய்து கொண்டு வா. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லதே நடக்கும். இங்கு நிலையானது என்று எதுவுமே இல்லை என் பிள்ளையே. மாற்றம் ஒன்றே மாறாதது. இப்பொழுது இருக்கும் கவலைகளும் பிரச்சனைகளும் உனக்கு அப்படியே இருக்க போவதில்லை. உனக்கான சந்தோஷமும் நிம்மதியும் உன் வாழ்க்கையில் கூடிய விரைவில் வரத்தான் போகிறது. மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெற்று சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். வாழ்க்கை என்பது சூரியன் அல்ல என்றுமே நிலைத்து நிற்பதற்கு. அது நிலவை போன்றது. அதில் தேய்பிறை என்றும் வளர்ப்பிறை என்றும் அனைத்துமே இருக்கும். நாள் மறைந்தும் போகும். அதனால் எது நடந்தாலும் அதனை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள் என் பிள்ளையே. உன்னால் நன்மைகளை செய்ய முடியாவிட்டாலும் உன்னுடைய மனதில் நற்பண்புகளையும் நற்சிந்தனைகளையும் வளர்த்துக்கொள். இது உன்னையே அறியாமல் உனக்கு பல நன்மைகளை செய்ய வைக்கும். அன்பு உன் இதயத்தில் இருக்கட்டும், செயல் உன்னுடைய மனதில் இருக்கட்டும், ஆணவம் காலுக்கடியில் இருக்கட்டும். நம்பிக்கை மொத்த உருவமாக இருந்துவிட்டால் வெற்றி உன்னுடையதாகும் பிள்ளையே. தங்கமே, வாழ்க்கை என்பது யுத்தத்தை போன்றது. எப்படி எதிரி இல்லாமல் போரிட முடியாதோ அதே போன்று வாழ்க்கைக்கும் எதிரி மிகவும் அவசியம். அச்சம் கொள்ளாதே, துணிந்து போராடு. போர்க்களம் மாறலாம், ஆனால் போர்கள் மாறுவதில்லை. எந்த சூழ்நிலைகளையும் தைரியமாக கையாளு. சமநிலையை தேடி மனநிலை பாதிக்கப்படுவதை விட எந்த நிலையிலும் தன்னிலை மாறாமல் இருந்து நிலையை அடைவது உன்னதமானது. எந்த ஒரு சதியையும் சூழ்ச்சியையும் எளிதில் வெல்லலாம். யார் தடுத்தாலும் உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் அப்பா என்றுமே நான் உனக்காக துணை இருப்பேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை. வாழ்க வளமுடன்.